மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நெகிழ்ச்சியான மாலை இது நந்தன் படக்குழுவினருக்கு பாராட்டு இந்த விழா நிகழ்வில் பங்கேற்று நம்ம எல்லாம் பெருமைப்படுத்தியிருக்கிற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் தயாரிப்பாளர் ஞானவேல் அவர்களுக்கும் என்னுடைய அன்பு தம்பி நான் அவனை நன்கு அறிவேன் என்னை அவன் முழுமையாக அறிவான் என்னுடைய அரசியல் தொடக்க காலத்திலிருந்து என்னை ஆழ்ந்து கவனித்து வருபவன் அண்ணன் வெல்ல வேண்டும் என்கிற பேராசை அவனுக்கும் என் தம்பி மென்மேலும் வளர வேண்டும் என்கிற ஆசையும் விருப்பமும் எனக்கும் பத்திரிகை துறையில் தனக்கென்று ஒரு தனித்த தடத்தை பதித்து வருகிற என் பாசத்திற்குரிய தம்பி பாண்டே அவர்களுக்கும் இங்கே வாழ்த்தி அமர்ந்திருக்கிற என் அன்பு இளவல் ராஜ்முருகன் அவர்கள் ஆனந்த விகடனில் தம்பி சரவணனும் அவரும் பணியாற்றியவர்கள் ஆனால் அவர்களுக்குள் இப்படி ஒரு விரிந்த ஒரு சமூக பார்வை இருக்கும் என்பது அப்போது யாரும் கணித்திருக்க முடியாது ராஜமுருகனுடைய ஜோக்கர் படத்தை பேர்தான் ஜோக்கர் அது ஒவ்வொரு அயோக்கியனுக்கும் வைத்து ஆக்குறது அப்படி ஒரு படமாக எடுத்திருந்தான் என்னுடைய தம்பி செழியன் அதில் ஒளிப்பதிவு பாடல் அதை நடித்த நடிகர்கள் நடிகர் தேர்வு காட்சி அமைப்பு உரையாடல் எல்லாம் வந்து அசாத்தியம் அவனுடைய படங்கள் எல்லாம் எனக்கு குக்கு சிப்ஸி எல்லாமே எனக்கு பிடித்தது இப்போது எடுத்துக்கொண்டிருக்க படமும் மாபெரும் வெற்றியடைய வேண்டும் என்னுடைய தம்பிகள் இருவரும் இணைந்து இயக்கி கொண்டிருக்கிற படைத்து கொண்டிருக்கிறார்கள் ராஜமுருகன் அவர்கள் இந்த என்னோடு தான் இந்த நந்தன் படத்தை பார்த்தார் அவர் வந்து வாழ்த்தியது எனக்கு பெரிய மகிழ்ச்சி அடுத்து என்னுடைய தம்பி பாலாஜி சக்திவேல் இங்கே இருக்கிற கவிஞர் ரவி அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் இங்கே பாராட்டு விழா இந்த உடனே ஏதோ இது ஒருத்தர் தான் சும்மா பெருமையாக பேசிக்கிறது அப்படின்னு கூடாது அதை ஐயா திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் பிறக்கும்போதும் மனிதனுக்கு பாட்டு இறக்கும்போதும் மனிதனுக்கு பாட்டு ஆனால் இடையில் அவனுக்கு தேவை பாராட்டு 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 என்கிற ஒரு மனிதனின் முதுகுக்கு பிறகு முதுகுக்கு பின்னால் ஒரு மனிதனின் முதுகுக்கு பின்னால் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் தட்டி கொடுப்பது ஆனால் இங்கே யாரும் தட்டி கொடுக்க ஆள் இல்லை தள்ளிவிடத்தான் ஆள் இருக்கிறது இங்கே எல்லோரும் முதலில் வருபவனை தான் ஆர்ப்பரித்து கைதட்டுகிறார்கள் பாராட்டுகிறார்கள் மூன்றாவது வருவனை ஏறிட்டு பார்க்கறது கூட யாரும் இல்லை நான் படித்த தத்துவங்களில் அவன் சொல்கிறான் நீ முதலில் வர்றவனுக்கு கைதட்டி ஆர்ப்பரிக்காத பல ஆயிரக்கணக்கான கைது உன்னுடைய கைதட்டுவோ உன்னுடைய ஆர்ப்பரிப்போ கூச்சலோ காதில் விழாது ஆனால் மூன்றாவதாக வந்தவனின் முதுகில் தட்டிக்கொடு அவன் வாழ்நாளின் கடைசி நொடி வரை நீ அவன் இதயத்தில் இடம் பிடித்திருப்பாய்கிறான் இந்த பாராட்டுங்கிறது என் தம்பி சசி என் அன்பு இளவலுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதை நான் மகிழ்கிறேன் சொன்ன அண்ணன் நீங்கள் இவர் இடத்துக்கு போயிட்டாலே இதை விட்டு போயிடாதே அப்படின்னு அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் ஆனால் ஏன் நான் இதை செய்கிறேன் அப்படின்னு நம்ம காதலித்து நேயித்த பெண் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் நினைப்போம்ல அது மாதிரி இந்த தான் நேயித்து வந்து பல ஆண்டுகள் பட்டினியாக படுத்து ஏவிஎம் சுடுகாட்டிலெலாம் படுத்து அப்படிலாம் கஷ்டப்பட்டு வந்தது பல நாட்கள் பசியவே உணவாக அருந்தி கொண்டு இப்படிலாம் இருந்தது இந்த திரைப்படத்தை நேச்சு துறையை நேயிச்சு தான் இப்போ இப்போ என்னுடைய மனநிலை என் தம்பியில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா நான் சாதிக்க நினைக்கிறதையே நான் வாங்க நினச்ச கப்பை என் தம்பியில் வாங்கும்போது அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது அதுதான் அதனால தான் என்னுடைய என்னுடைய உணர்வை என் தம்பி எடுத்து நான் ராசரணுன்னு அவனை கொண்டாட தோணுது கட்டி பிடிச்சிக்கிற தோணுது அவ்வளோதான் அதுதான் இது அது மாதிரி தான் இது எப்படின்னா தம்பி படத்தில் எங்கள் அப்பா மணிவண்ணனு ஒரு கதாபாத்திரமாக நான் வச்சுருக்கேன் அது எல்லாருடைய மனச்சான்றுக்கு அது ஒரு உருவம் அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்போ பார்த்தாலும் இந்த மாதவன் கதாபாத்திரத்தாத்த அதை தூர நின்று இப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார் எங்கே இருந்தால் எல்லா இடங்கள்லையும் அவர் யாரோ ஒற்றன்பருக்கு நம்மளை செய்ய திட்டமிடுவான்போருக்குன்னு அவரை அவர் நண்பர்கள் சந்தேகப்பட்டு சுற்றி வளைக்கும் போது ஒரு பை வச்சுருப்பார் தோல் பையை கொட்டினா பெரிய பெரிய புரட்சியாளர்கள் புத்தகங்கள்லாம் கிடக்கும் பார்த்து இது பண்ணும்போது யார் நீங்கள் யார் யார்யா அப்படின்னோனா அவர் தள்ளி போய் கலங்கி சொல்லணும் நான் தான்டா நீ நான் தான் நீ அவங்களுக்கு ஒன்றும் புரியாது ஏன்னா நான் தான் நீ என்ன என்னவர் இப்படி சொல்லிட்டுருக்காரு அப்படி நான் தாண்டா பேருந்தில் போகும்போது பொண்ணுகள் கைப்பிடிச்சு இழுப்பான் இடிப்பான் அடிக்கணும்னு தோணும் ஆனால் குடும்பமும் கோர்ட்டு குறுக்க வந்து நின்றும் எதுக்கு பிரச்சனைன்னு பேசாமல் இறங்கி போயிடுவேன் எல்லோரும் போனால் நானும் போனேன் ஆனால் நீ போகலடா நீ தட்டி கேட்டால் ஏற்று கேட்ட நான் தாண்டா நீ ஏன்னா நான் நினைக்கிறேன் நீ செய்கிற நான் நினைக்கிறேன் நீ செய்கிற அதே மாதிரி ஒருத்தன் பரிசு எடுத்துகிட்டு ஓடுவான் பணத்தை பறிச்சுட்டு ஓடுவான் தட்டி விரட்டி போய் பிடிக்கணும்னு தோணும் நமக்கு எதுக்கு பிரச்சனை எல்லோரும் போனால் நானும் போயிட்டேன் ஆனால் நீ போகலை அப்போ நான் நினைக்கிறேன் நீ ஜீர நான் தான்டா நீ அப்போ என் உணர்வின் உருவமடா நீங்கிறான் அந்த தான் அந்த கதாபாத்திரம் அப்படி அது செய்யும் இங்கே எல்லாருக்குமே பிரச்சனை அதுதான் யார் செய்கிறதுங்கிறதான் பிரச்சனை சுத்தம் சுகம் தரும்னு எல்லா சுகத்திலையும் எழுதியிருக்கு ராஜா இறங்கி கூட்டுறதான் யாருன்னு தெரியல இங்கே பிரச்சனையே அதுதான் அதில் என் தம்பி பார்த்தான் இறங்கி கூட்டிட்டான் அதனால நாமெல்லாம் கூடி நின்று அவனை பாராட்டுறான் அவ்வளோ தான் இதில் இது அது வந்து செய்யணும் ஒருத்தன் செய்யணும் அதுதான் இங்கே இருக்கிறது அதில் எனக்கு இந்த இது எப்படி எப்படி வருதுன்னா நான் பசும்பன் படத்துக்கு கதை வசனம் என் தம்பி சொன்னது மாதிரி நானும் எங்கள் அப்பாவும் கோ அப்படின்னு ஒரு விடுதி இருக்குது அதில் போகும்போது ரெண்டு பேரும் ஓட்டுநர் இது பண்ணுறாரு நாங்கள் ரெண்டு நான் எங்கள் அப்பாவுக்கும் வந்து அதில் பாட்டு ஓடுது எங்கள் அப்பா படங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னா அந்த பாடலை அறிமுகப்படுத்தும் போது பேசிட்டே வருவர் அது எங்கள் ஐயா தான் எழுதி கொடுப்பார் கவி முத்தமிழ் பேரறிஞர் வைரம் தையா எழுதி கொடுக்குறார் எழுதி கொடுக்கும்போது அதில் என்னென்ன சொல்லுக்குள் வார்த்தையை சுருக்கி வைக்கும் சூத்திரதாரி அக்க வாகாயத்தின் மறுபக்கத்தையும் கண்ணனின் கண்கள் தான் பார்க்கும் இதெல்லாம் எழுதி பேசிக்கும்போது எங்கள் அப்பாவை வந்து வைரம் தையா பாரா எழுதி பாராட்டுறது கண்ணன் அவர்களை பாராட்டுறது ஐயா வைரமுத்தவர் பாராட்டுறது இப்படியே பேசிருக்கும்போது அப்போ வச்சு இதனால தானே நமக்கு இவ்வளோ முதிர்ச்சி இதுதானே இல்லை கேட்கும்போது அப்பா இப்படி நம்ம நம்மள நாமளே இப்படி பாராட்டி பாராட்டி பேசிக்கிறது இது நல்லாவாக இருப்பாருக்கு அப்படின்னு நான் கேட்குறேன் டே மயினே அப்படிலாம் நினைக்கூடாதுப்பா நம்மளை நாமே பாராட்டிக்கிட்டா தான்டா நம்மளை வேற யாரும் பாராட்ட மாட்டாங்கடா அது வந்து அது வந்து என் மனசுக்குள்ள ஆழமாக பதிஞ்சிருச்சு நான் பல பேரை கூட என் தம்பிக்கிட்ட சொல்லுவேன் என்னென்ன தம்பி நம்மளை நாமே பாராட்டிக்கிட்டா தாண்டா நீ போய் கோபாலகிருஷ்ணன் சொல்லு அப்படின்னு ஏவன் சொல்கிறான் நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எல்லாம் ஊரில் சப்பானி சப்பானின்னு தான் சொல்கிறான்ற மாதிரி நம்ம தான் நம்மளை கோபாலகிருஷ்ணன் சொல்லணும் சீசர் என்ன சொல்கிறான் அடுத்தவன் வந்து உன் தகுதியை அறிவிக்கும் வரை நீ காத்திருக்காத எழுந்து சொல்கிறான் நான் ஆக சிறந்தவன் என்று அப்படி சொல்லிட வேண்டியது தான் நம்ம